நீங்க?
நாங்கள் கார்பரேஷன் வேலை செய்கிறோம் சார்.
சரிக்கா. எ எத்தனை என்ன என்ன எத்தனை நாளா தண்ணி நிக்குது?
துப்புரவு பணியாளர் வேலை செய்கிறோம்.
இப்போ தான் இப்போ மழை பெஞ்சுது. இன்னைக்கு நைட்லேருந்து மழை பெஞ்சுங்குது.
ஓகே.
நைட்லேருந்து இந்த தண்ணி நிற்கிது சார்.
இது கொஞ்சம் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும்.
நாங்கள் இது கொஞ்சம் இது சுத்தமாக இருந்தால் எங்களுக்கு கொஞ்சம் பா பாதுகாப்பாக இருக்கும்.
ஆ.
வேறு ஒன்றும் எங்களுக்கு இல்லை.
சாக்கடையும் கலந்துட்டு இருக்கு போலயே.
ஆமாம், அதெல்லாம் சேர்ந்து தான் சார். காவா இது சேர்ந்து தான் வரும்.
ஆ, ஆ.
ஆமாம், வருஷம் வருஷமே எப்பயுமே மழை பெஞ்சாலுமே இந்த மாதிரி பாதிக்காகும்.
வருஷம் வருஷம் எப்பவுமே இப்படிதான் சாக்கடை. ஆ. ஆ.
ஆமாம் சார்.
இது என்ன ஜோன் ஆஃபீஸா இது?
ஆமாம் சார், ஜோன் ஆஃபீஸு.
ஆமாம் சார், இதுதான் வந்து
இரு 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 இருங்க. ஜோன் ஆஃபீஸ்ல எப்படி இருக்கா?
ஆமாம் சார்.
ஆ, அதிகாரிகிட்டலாம் சொல்லியிருக்கீங்களா?
ஆ, அவங்களுக்கெல்லாம் தெரியும் சார். அவங்களும் வந்து க்ளீன் பண்ணுறாங்க, எடுக்கிறாங்க.
ஆ. ஆ.
மறுபடியும் தண்ணி காவா தண்ணி ரம்பினே இருக்கும் சார்.
எப்படி எப்படி வருது இது?
இது வந்து பெரிய சஸ்பெண்ட்லேருந்து இந்த ரம்பி இப்படி வந்து இது மாதிரி க வந்துட்டு காலெல்லாம் ஜில் ஜில்னு ஆகி புண்ணாகுது சார்.
ஆ.
இது
ஆ, உங்களுக்கு வேலை செய்ய முடியல.
ஆமாம் சார், அவ்வளோதான்.
அரசு என்ன பண்ணணும் இதுக்கு நடவடிக்கை?
இதுக்கு வந்து நடவடிக்கை எடுத்து இதை சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுக்கணும் சார் எங்களுக்கு.
சுத்தம் பண்ணணும். என் பேர் சாரதா.
சரி.
எங்களுக்கு கொஞ்சம் ஒரு வாட்லோடோ எதுவோ இருந்தால் நாங்கள் என்ன பண்ண முடியும்? கொஞ்சம் நல்லா இருந்தால் தண்ணியெல்லாம் போகிறதுக்கு கொஞ்சம் நல்லா சிமெண்ட்டெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா வசதி பண்ணி கொடுத்தா நாங்கள் இங்கே தான் வண்டியெல்லாம் உடுத்து கொள்றது. நாங்கள் எல்லாம் உள்ள ஆ ஜோன் ஆஃபீஸ், இங்கே ஜோன் ஆஃபீஸ் வந்து அங்கே இருக்குது.
ஜோன் ஆஃபீஸா இது? ஜோன் ஆஃபீஸ். ஆ.
அது பெரிய ஆஃபீஸு. இங்கே வந்து வண்டியெல்லாம் விடுவாங்க, வண்டியெல்லாம் எடுப்பாங்க, ஜனங்களாம் போகிறோம் வரோம் எல்லாமே. இங்கே என்ன இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியாது. ஆணி இருக்கா இல்லை வாட்லோடு இருக்கா என்ன இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியாது. அதனால் இந்த இடத்த கொஞ்சம் எங்களுக்கு சுத்தம் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆ.
வெயில் டைம்லனா நாங்கள் பார்த்து நடப்போம். மழையாக இருக்கிறதுனால எங்களுக்கு எங்கே என்ன இருக்குதுன்னு தெரியாமல் தானே நாங்கள் காலை வைக்கிறோம்.
சாக்கடை தண்ணி கலந்து
சாக்கடை தண்ணி கலந்து வருது வர, அது மெயின்லேருந்து வருது சார்.
எங்க இருந்து வருது இந்த தண்ணி?
அந்த தண்ணி அந்த பக்கத்துலேருந்து வருது இது உள்ள தண்ணி.
ஆ, ஆ, ஆ.
ஆமாம், ஏ அதிகாரிங்க இனிமேல் தான் பார்ப்பாங்க இது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
அதிகாரிகிட்ட சொன்னீங்களா? ஆ. எம்எல்ஏ ஆஃபீஸ் பக்கத்துல தான் இருக்கு.
இது எம்எல்ஏ ஆஃபீஸு பக்கத்தில் தான் இருக்குது.
ஆ.
என்ன பண்ணுறது?
எம்எல்ஏ
அவங்க எடுப்பாங்க, நடவடிக்கை எடுப்பாங்க.
ஆ, எம்எல்ஏ கிட்ட சொல்லியிருக்கீங்களா?
இல்லை இல்லை, இன்னும் சொல்லலை, இன்னும் சொல்லலை.
ஆ. ஆ, ஏ
அவர் வந்து பார்ப்பாங்க, பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதுக்கு என்ன மேலே
இல்ல, ஒரு எம்எல்ஏ ஆஃபீஸ்ல இப்படி தூர் நாற்றம் அடிக்குது, அப்புறம் நீங்க எப்படி வேலை செய்வீங்க?
என்ன பண்ணுறது சார்?
ஆ.
நாங்கள் செய்கிறோம்.
ஆ.
நாங்கள் எல்லாரும் அது இனிமேல் தான் அது ஏற்பாடு பண்ணுவாங்க போல்.
ஆ, உங்களுக்கு எல்லா வசதியும் பண்ணி கொடுக்குறாங்களா?
எல்லா வசதியும் பண்ணி தராங்க. இதோ சாப்பாடு கொடுத்துருக்குறாங்க.
ஆ.
நாங்கள் அதை வேலை செஞ்சுட்டு இதோ சாப்பாடு எடுத்துக்கின்னு போகிறோம்.